இந்த 99 வயசு ஆபிரகாமுக்கு என்ன செய்ய முடியும்? போய் லோத்து கையை பிடிச்சு இழுக்க முடியுமா? முடியாது. அவனுக்கு முடிந்தது ஒன்றே ஒன்றுதான், அப்பா காலில் விழ முடியும். கர்த்தர் அவன் கையை பிடித்து, கர்த்தருக்காக உனக்கு முடிந்ததை நீ செய், உன்னால் முடியாததை கர்த்தர் செய்வார். நோவாவுக்கு என்னதான் செய்ய முடியும்? பேழையை கட்ட முடியும். சிங்கத்தை போய் கூட்டிட்டு வர முடியுமா உள்ள? அதுக்கப்புறம் நோவா திரும்ப வருவாரா? ஆனா நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா தெரியும், கர்த்தர் கட்டளையிட்டபடி எல்லாமே ஜோடி ஜோடியா உள்ள வருது. மோசே கிட்ட சொல்ல, நீ உன் கோலை நீட்டு சமுத்திரத்தை பிளந்து விடு. மோசேக்கு சமுத்திரத்தை பிளக்க முடியுமா? முடியாது. ஆனா மோசேக்கு என்ன முடியும்? கோலை நீட்ட முடியும். இல்ல ஆண்டவர், மோசே உடனே அதை எப்படி ஆண்டவர் நான் சமுத்திரத்தை அதை யோசிக்கல, நான் கோலை நீட்டுறேன், எனக்கு முடிந்ததை நான் செய்யறேன், எனக்கு முடியாததை அவர் செய்வார். இதுதான் உத்தரவாதம் எடுக்கிறவர். ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு கிருபையை வச்சிருக்கிறாருங்க. உங்களுக்குள்ள அதை அவருக்கு பயன்படுத்துறதுக்காக கர்த்தர் உங்ககிட்ட வந்திருக்கிறார். பேதுருவுக்குன்னு கர்த்தர் ஒரு கிருபையை வைத்திருந்தார். அதுதான் சுவிசேஷ வாசலை ஓபன் பண்ற கீய பேதுரு கையில தான் கொடுத்தார். புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் போவதற்கு முன்னாகவே பவுல் தெரிந்தெடுக்கப்படுகிறார். ஆனா பவுலை வெயிட் பண்ண வைக்கிறார். பேதுருவை வச்சு தான் ஓபன் பண்ணணும். பெந்தேகோஸ்தே நாளிலே எருசலேமிலே பேதுருவை வச்சு கிறிஸ்துவாகிய டோரை ஓபன் பண்ணி கொடுக்க வைக்கிறார். அதே போல கொர்நேலியு வீட்டுல கொண்டு போய் 9வது அதிகாரத்திலே பவுலை பிடிச்சிட்டார். ஆனா உட்கார வைக்கிறார். ஏன்னா அது அவனுடைய பொறுப்பு, அது அவனுடைய உத்தரவாதம். கர்த்தர் பொறுமையா அவன்கிட்ட பேசி உணர்த்தி, நீதாம்பா போகணும். அதுக்கப்புறம் பேதுருவை கொண்டு போய் அந்த டோரை புறஜாதிகள் நடுவில் ஓபன் பண்ணி கொடுக்க வைக்கிறார். இந்த பகல் வேளை நாம செபிக்க போகிறோம். ஆமென். உத்தரவாதம் எடுக்கிறவனாய் எவ்வளவு காலம் நீ இந்த பூமியில வாழ போறோன்னு தெரியாது. ஆனா ஆண்டவரே, நீர் என்னை நம்பியவர் தந்த பொறுப்ப. ஆமென்.